நீங்க எந்த பேருந்து நிலையத்துல இறங்கினாலும் இப்படி தலையை தூக்கி பாரு, 3 கடை தெரியும்னு சொன்ன. என்ன 3 கடைன்னு கேட்டேன். ஒரு சாப்பாட்டு கடை தெரியுது, பக்கத்துல ஒரு மருந்து கடை தெரியுது, 2 பேத்துக்கும் வட்டி கொடுக்கற ஒரு பேங்க் ஒண்ணு தெரியுது. நீங்க காப்பி குடிக்க போனீங்கனாலும் 3 பேருக்கு படி அளக்குறீங்க, இட்லி திங்க போனீங்கனாலும் 3 பேருக்கு படி அளக்குறீங்க, சாப்பாடு திங்க போனீங்கனாலும் 3 பேருக்கு படி அளக்கு. அந்த சாப்பிட்டுக்கிறதுக்கு முன்னாடி மாத்திரையை உள்ள போட்டுக்கிறீங்க, அல்லது சாப்பிட்டு வந்து அந்த மாத்திரையை உள்ள போட்டு. மொத்தத்துக்கு நாடு முழுதும் நோயாளிகளாகவே வாழுகிறார். நோயாளிகளா வாழ்ந்தா பரவாயில்ல, முட்டாளுகளா வாழப்படாது. நான் கூட நினைக்கிறது ஒவ்வொரு கடையில, உங்க சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்ததுயா, நன்றின்னு இந்த பணம் வாங்கறட்ட சொல்லலாம்னு நான் பாத்துக்கிட்டே நிக்கிறது. அவர் தலையை தூக்கவே மாட்டார். அந்த பிள்ளை மட்டுமே பாக்குறாரு. ரூபாய் உள்ள தள்ளிட்டு சில்லறை எடுத்து இப்படி வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கிறார். தலையை தூக்கவே மாட்டார். அவன் அந்த பணம் ஒண்ணுலயே குறியா இருக்கு. அவன் அந்த ஹோட்டல்ல சாப்பிடல. நல்லா கவனிச்சீங்களா? அவனுக்கு தெரியுது இந்த ஹோட்டல்ல இருக்கிறது சாப்பிடக்கூடியது இல்ல. ஒண்ணு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வர்றான், அல்லது வீட்டுல இருந்து அவனுக்கு சாப்பாடு வருது. தெரிஞ்சும் நாம் போய் உள்ளுக்குள்ள சாப்பிட்டு சாப்பிட்டு வந்துகிட்டே இருக்கோம்.